வணக்கம், நான் தேவா. அதிகாலையில் மூன்றரை மணிக்கு தானாகவே விழிப்பு வருது. இதுக்கு என்ன காரணம்? உண்மையிலேயே இந்த நேரத்தில் இயற்கையில் ஏதாவது அற்புதங்கள் நடக்குதா? அப்படி நடந்தால் அந்த விஷயங்களை நாம் எப்படி கிரகிச்சுக்கிறது? நம்மளோட நன்மைக்கு அதை எப்படி பயன்படுத்திக்கிறது? அதே மாதிரி அந்த நேரத்தில் நம்மளுடைய ஆசைகளை, தேவைகளை நம்ம பிரார்த்தனைகளாக முன்வைக்கலாமா? இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் தெளிவாக முழுமையாக பேச போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. எனக்கு இதே மாதிரி விழிப்பு வந்த ஆரம்ப கட்டத்தில், அதாவது முதல் ஒரு வாரம் நான் இதை பெருசாக எடுத்துக்கலை. ஏன் அப்படின்னா, வழக்கமாக நம்ம எப்போவுமே இடையில எழுந்திருக்கிறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் சரியாக மூணு பத்துக்கு எழுந்தது என்னுடைய ஆர்வத்தை தூண்டுச்சு. உங்களோட நேரம் மாறுபடலாம். இப்போ எனக்கு மூணு பத்துன்னா ஒருத்தருக்கு மூணு இருபது, இல்லை மூணு முப்பது, மூணு நாற்பதுன்னு நேரங்கள் வித்தியாசப்பட்டாலும் ஒரு நேரத்தில் குறிப்பிட்டு எழுந்ததுக்கப்புறம் அதே நேரத்துக்கு நீங்கள் திரும்ப திரும்ப எழுந்துக்கிறீங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வித்தியாசத்தில் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்வேன். உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மனநிலைமையையும் மாற்றக்கூடிய இயற்கை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. இவ்வளவு உறுதியாக சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறுமனே முழிப்பு மட்டும் வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு கவனம் வந்திருக்காது. இதில் என்ன அதிகபட்சமான ஆர்வத்தை தூண்டுச்சு அப்படின்னா, முழு எனர்ஜியோடு இருந்தேன். அதாவது நம்ம நல்ல ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டு வெளியில் வந்து நல்ல ரிலாக்ஸாக ஃபுல் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு எனர்ஜி இருக்குமோ அந்த அளவு எனர்ஜி மூணு பத்துக்கு நான் முழிச்சப்போ எனக்கு இருந்தது. ஒரு பொட்டு தூக்க கலக்கம் கூட நான் உணர முடியலை. எந்த விஷயந்தான் உண்மையிலேயே என்னுடைய ஆர்வத்தை இன்னும் அதிகப்படுத்துச்சு. நானே கட்டாயப்படுத்தி மறுபடியும் தூங்கணும்னு முயற்சி பண்ணால் கூட குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆச்சு என்னுடைய தூக்கத்துக்குள்ளே நான் நுழையிறதுக்கு. அப்போ இங்கே உண்மையிலேயே என்னமோ நடக்குது இல்லையா? திடீர்னு இந்த எனர்ஜி எனக்கு எங்கேருந்து வந்தது? நான் ஏன் இப்படி ஒரு நிலைக்கு நான் போனேன்? இதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் கண்டிப்பாக வரும் இல்லையா? அப்படி நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் என்னுடைய உணர்வுக்கு வந்தது. அது என்ன அப்படின்னா, கொஞ்ச நாட்களாக நான் சில எக்ஸ்பிரிமெண்ட்ஸ், அதாவது மனசளவுலையும் சக்தி நிலையிலையும் சில விஷயங்களை முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது எல்லாமே தோல்வியாக முடிஞ்சப்போ எனக்குள்ள நிறைய தவறான விஷயங்கள் உருவாயிடுச்சு. சக்தி நிலையில் நிறைய குளறுபடி வந்துருச்சு. இதை சரி செய்ய எனக்கு எந்த வழியும் தெரியல. என்னுடைய இந்த சிறு புத்திக்கு எந்த வழியும் தெரியலை. அப்போது நமக்கு மேலே இருக்கிற சக்திகிட்ட போய் சரணடைகிறது தானே நம்மளுடைய ஒரே நோக்கம்.
எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலேன்னு ஒவ்வொரு நாளும் அதுக்கிட்ட நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வேற எந்த விதத்துலையும் எந்த விஷயங்களும் நடக்கலை. இன்னும் சுருக்கமாக சொல்லணுன்னா, நான்கிறத விட்டுட்டு எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறத நான் ஏற்றுக்க தொடங்கினதுனால தான் இந்த விஷயம் நடக்க தொடங்குச்சுங்கிறத என்ன அனுபவத்தில் நான் உணர்ந்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி முழிப்பு வருது அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்களும் உங்களுக்கு மேலே இருக்கிற சக்தியை உணர்ந்து சரணடைய தொடங்கியிருக்கீங்கிறது தான் இதோட அர்த்தம். சில நேரங்களில் மனதோட நோக்கத்தினால கூட இது நடக்கலாம். அதாவது இத்தனை மணிக்கு நாம் எழுந்திருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டு அதனால ஒரு ஆர்வத்தை உருவாக்கி நம்ம மனசில் ஒரு இன்டென்ஷனை நம்ம உருவாக்குனா அப்போ கூட இந்த மாதிரி முழிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இதில் வித்தியாசம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி முழிப்பு வந்தால் நம்மளால் மறுபடியும் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் நம்மளால் திரும்பவும் தூங்கிட முடியும். ஆனால் உண்மையிலேயே ஏதோ ஒரு மாற்றம் நமக்குள்ள நம்மளை விழிப்புக்கு கொண்டு வருது அப்படின்னா நம்மளால் அவ்வளவு சீக்கிரம் தூக்க நிலைக்கு போக முடியாது. இதை நீங்கள் அளவுகோலாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் கவனித்த விஷயம், இந்த நேரத்தில் உண்மையிலேயே என்ன நடக்குது. இப்போ நான் அதுக்கிட்ட சரணடைய தொடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நேரத்தில் என்னை விழிக்க வைக்குதுன்னா அந்த நேரத்தில் இயற்கையிலே ஏதோ ஒரு அற்புதம் நடக்குது அப்படிங்கிறது தானே உண்மை. ஆனால் அது என்னன்னு நமக்கு தெரியாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்ததுனால நான் அமைதியாக உட்காரணும்னு முடிவு பண்ணேன். என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அமைதியாக உட்காந்துருந்தேன். இதில் நான் எந்த முயற்சியும் பண்ணலை. மூச்சை கவனிக்கிறது இல்லை வேறு சில தியானத்துக்குரிய விஷயங்களை பண்ணுறது, இது எதையுமே நான் செய்யாமல் அமைதியாக உட்காந்துருந்தேன். ஏன்னா நாம் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சிந்தனைகளுக்குள்ளே சிக்காமல் அமைதியாக இருந்தாதான் உள்ளே என்ன நடக்குது வெளியில் என்ன நடக்குதுங்கிறத முழுமையாக நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். அப்படி நான் உட்கார்ந்திருந்தப்போ என்ன நடந்ததுன்னு தெரியுமா? உண்மையிலேயே அதை என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி என்னுடைய சக்தி நிலையிலையும் என்னுடைய எண்ணங்கள்லையும் மிகப்பெரிய கோளாறு ஏற்பட்டிருந்ததுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்கள் ஒன்றொன்னா தானாகவே சரியானதை என்னால் பார்க்க முடிஞ்சது. என்னுடைய சக்தி நிலையில தான் முதல்ல மாற்றம் தொடங்குச்சு. அதை என்னால் நல்லா உணர முடிஞ்சது. தியானம் இதெல்லாம் செஞ்சதுனால உள்ளே என்ன நடக்குதுங்கிறத ஓரளவுக்கு என்னால் உணர முடியுங்கிறதுனால அதில் என்னென்ன மாற்றங்கள் ரொம்ப நுணுக்கமாக நடக்குதுங்கிறத என்னால் தெளிவாக உணர முடிஞ்சது. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா வழி தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு தெரியலேன்னு சரணடைஞ்சதுனால இப்போ அது எனக்காக அந்த வேலையை செஞ்சிட்ருக்குங்கிறத அனுபவிக்க அனுபவிக்க நன்றியை தவிர வேறு வார்த்தைகள் இல்லை. அந்த உணர்வு மட்டும்தான் மனசுக்குள்ளே இருந்தது. ஆனால் நான் அப்பவும் அமைதியாக இருந்தேன். முழுமையாக அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகி நல்லபடியாக என்னுடைய சக்தி நிலை பழைய நிலைமைக்கு வந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய மாயாஜாலமாக நான் உணர்ந்தேன். ஏன்னா அதனால் எவ்வளவு சிரமப்பட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் மாற்றங்கள் அதோடு நிற்கலை. உணர்வு நிலையிலையும் சில மாற்றங்கள் நடக்க தொடங்குச்சு. சக்தி நிலையில தான் மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அடுத்த கணத்துல இருந்து உணர்வு நிலைகளில் மாற்றம் தொடங்குச்சு. ஏதோ பாரமாக இருந்த மனசு திடீர்னு சில எண்ணங்களை உருவாக்க தொடங்குச்சு. நான் என்னை அறியாமல் பழைய எதிர்மறையான விஷயங்கள், இதை சார்ந்து நான் யோசித்த விஷயங்கள், கவலைப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லாமே திடீர்னு மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சது. ஆனால் நான் எதையுமே தடுக்கலை. ஏன்னா இயற்கை ஏதோ செய்யுது, நாம் குறுக்கிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தேன். முழுமையாக நடக்க அனுமதித்தேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தோராயமாக. ஏன்னா கண்களை மூடி உட்கார்ந்துருந்ததுனால நான் நேரத்தை சரியாக குறிக்கலை. தோராயமாக ஒரு இருபது நிமிஷம் இருக்கும். நல்லா அந்த எண்ணங்கள் எல்லாமே எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளவு ஓடி கடைசியில் அந்த இருபது இருபத்தி ரெண்டு நிமிஷம் முடியும் போது என்னுடைய மனநிலைமை ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவ் வந்து ரன் ஆச்சு. அப்போது நல்லா இருந்த எனர்ஜி மறுபடியும் குறைஞ்சிருச்சு. என்னடா திரும்பவும் இப்படி நடக்குதேங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. இருந்தாலும் நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அமைதியாக இருப்போம் அப்படின்னு அமைதியாக இருந்தேன். திரும்ப ஒரு பத்து நிமிஷத்துலேயே மனசு ஒரு முழுமையான அமைதிக்கு வந்தது. அந்த அமைதி வந்ததுக்கப்புறம் அடுத்த பத்து நிமிஷத்தில் நான் இழந்திருந்த அந்த சக்தி அப்படியே மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்தது. மறுபடியும் ஃபுல் எனர்ஜி ஆயிட்டேன். இந்த தடவை எண்ணங்கள்லேயும் பிரச்சனை இல்லை. அதாவது உணர்வு நிலைகள்லையும் ஒரு டல்லோ ஒரு பாரமோ எதுவுமே இல்லாமல் அதுவும் அப்படியே வைப்ரண்ட்டாக இருக்குது. சக்தி நிலையும் நல்ல நிலையில் இருக்குது. அப்போது என்னுடைய உள்தன்மை எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். உண்மையிலேயே அற்புதம்தான். என்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீ தான் கதின்னு விட்டதுனால எனக்காக அது செய்கிற இந்த மாயாஜாலங்கள்லாம் அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவிக்க அனுபவிக்க அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு தைரியம். ஏன்னா நமக்காக இயற்கையே இருக்குது, நம்மளை படைச்சி இயக்கிறதே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம கூட தான் அது இருக்குங்கிற இந்த உணர்வு வேறு என்ன வேணும் நமக்கு லைஃப்பில்? அவ்வளோ ஒரு தெம்பு. உண்மையிலே அதை நம்ம ஒவ்வொருத்தருமே அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையும் அதுதான். நம்ம எல்லாருக்காகவும் அது எப்பவுமே இருக்குது. நாம தான் அதை விட்டுட்டு நம்ம அகங்காரத்துக்குள்ளே சிக்கிக்கிறோம். மூணு மூன்றரை மாசமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வெறும் அறுபது நிமிஷத்தில் முழுமையாக சரியாயிடுச்சு. ஆனால் இது என் முயற்சிகளால் இல்லை, நான் அனுமதித்து அமைதியாக இருந்ததுனால இயற்கை எனக்கு கொடுத்த பரிசு. நீங்களும் இப்போ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் சக்தி நிலை, உணர்வு நிலை, எண்ணங்களோட நிலை எது எப்படி இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு முழிப்பு வருது அப்படின்னா எழுந்து அமைதியாக உட்காந்துருங்க. உங்களுக்குள்ள அது மாற்றங்களை உருவாக்க முழுமையாக அனுமதி கொடுங்க. உங்களோட வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். உங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்கிற வரைக்கும் இது தொடர்ந்து நடக்கும். மாற்றம் முழுமை அடைஞ்சிட்டாலும் இல்லை நீங்கள் எந்த இடத்துலையுமே அனுமதி கொடுக்கலைனாலும் இந்த விழிப்பு நின்றும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நேரத்துக்கு எழுந்துக்க மாட்டீங்க. எதனால் இதை சொல்கிறேன்னா, எனக்குள்ள முழுமையான மாற்றத்தை நான் உணர்ந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த நேரத்தில் விழிப்பு வரலை, அது நின்றுச்சு. நான் மற்றவங்க கிட்ட சொல்லி சிலர் அதை செய்ய முயற்சி பண்ணியும் அவங்களால முழுமையான அனுமதியை கொடுக்காம சிலர் அலட்சியமாக இருந்தப்பவும் அந்த முழிப்பு நின்றுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த விழிப்புங்கிறது ஏற்படவே இல்லை. ஏன்னா நீங்கள் எவ்வளவு நாளாக முயற்சி பண்ணாலும், ஏன் வருஷங்களாக நீங்கள் மாற்ற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் கூட சில மணி நேரங்களில் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முழுமையாக அனுமதிச்சிங்கன்னா வெறும் முப்பது நிமிடங்களில் முழுமையாக உங்கள் வாழ்க்கை மாறுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அந்த நேரத்தில் இயற்கை அப்படி ஒரு மாயாஜாலத்தை பண்ணுது. அதில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதெல்லாம் எனக்கு சயின்டிஃபிக்காக சொல்ல தெரியல. ஆனால் நான் உணர்ந்ததை நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி இந்த நேரத்தில் எனக்கு வேணுங்கிறத நான் பிரார்த்தனையாக முன்வைக்கலாமா? ஏன்னா நிறைய நேரங்களில் நிறைய பேர் மூன்றரை மணிக்கு மூணு நாற்பதுக்கு எழுந்து பூஜை பண்ணுறாங்க. தன்னுடைய குறைகளை என்னன்னு சொல்லி அதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்வைக்கிறாங்க. அது எல்லாமே செய்யலாம். ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, அந்த நேரத்தில் அது செயல் செய்ய அனுமதித்து நாம் அமைதியாக இருந்தால் நாம் கேட்குறத விட பிரமாதமான வாழ்க்கையை அது கொடுக்குங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன்னா, அந்த மாற்றம் நடந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு. நீங்கள் எதிர்பார்க்குற மாற்றமும் உங்களுக்கு அவ்வளவு எளிமையாக கிடைக்கலாம். அதனால் உங்களுக்கு தானாக விழிப்பு வருதுன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. இது நான் உணர்ந்த அனுபவம். உங்களோட அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். அது இன்னும் அதிக தெளிவை ஏற்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த தகவல்கள் எல்லாமே இனிமே தான் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இது பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் நட்புகளோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி.